வணக்கங்க. களி கிண்டிட்டு இருக்கிறேன்.
நின்னுக்கோ.
களி களி கிண்டிட்டு இருக்கிறேங்க. என்னன்னு விளக்கமாக உங்களுக்கு சொல்கிறேன், தொடர்ந்து பாருங்கள். திருவாதிரை களிங்க ரெடி ஆகிட்டே இருக்குது. லதா, என்னப்பா டைம் ஆச்சுப்பா, பசி எடுத்துக்கிச்சு பசங்களுக்கெல்லாம். சீக்கிரம் ஆயிடுச்சா இல்லையா? களி வந்துட்டு இருக்குது. காய் எத்தனை காய் செஞ்சுருக்கிற?
அஞ்சு காய்.
அஞ்சு காயா போதுமா? ஏன் ஒரு ஏழு எட்டு காய் செய்யுங்களா ஒரு நைட்டு ஒரு வேளைக்கு?
ம் சரி.
அப்புறம் வேறு சாம்பார், ரசம்.
அதான் ஆயிடுச்சு.
Right, okay. சீக்கிரம் சீக்கிரம், டைம் ஆச்சு டைம் ஆச்சு. விற்கிற விலைவாசியில் சாப்பாட்டுக்கு கடிச்சிக்கிறதுக்கு அஞ்சு வகையான காய்கறியா அப்படின்னு நீங்கள் நினைக்கிறது எனக்கு புரியுதுங்க. நான் இதே தான் என் பொண்டாட்டிகிட்ட கேட்டேங்க. நான் சொல்கிறேன் நீ வாங்கிட்டு வரையா இல்லையா அப்படின்னு சொல்லி மிரட்டுனா, அதனால் வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டேங்க. காய் விலையெல்லாம் உங்களுக்கே தெரியும், தாறுமாறாக விற்கிது, ஏகப்பட்ட விலையில் விற்கிறாங்க, கட்டுப்படி ஆகாது. இருந்தாலும் பொண்டாட்டி கேட்டேன்னு சொல்லி வாங்கிட்டு வந்துட்டேங்க. அஞ்சு வகையான இலை போட்டுங்க, படம் படைச்சி சாமி கும்பிட்டோம். வழக்கம் போல் நம்ம புரட்சி கலைஞருக்கும் புரட்சி தலைவருக்கும் பூஜையை செஞ்சோம். அதே மாதிரி எங்கள் ஆயாவுக்கும் எங்கள் அப்பாவுக்கும் பூஜை செஞ்சுங்க. சாமி கும்பிட்டுட்டு சாப்பிட ஆரம்பித்தோம். பசங்க பசி பசின்னு ரொம்ப பறக்க ஆரம்பிச்சிட்டானுங்க. டைம் தாண்டி போச்சுங்க. எட்டரை மணிக்குள்ளே சாமி கும்பிடணும். ஆனால் கிட்டத்தட்ட ஒம்பது மணிக்கு மேலே ஆயிடுச்சுங்க. எப்படியோ ஒரே ஆளாங்க என் மனைவி மட்டுமே காலையிலேருந்து மத் இப்போ நைட்டு முடிய சமைச்சாப்புல. நான் கூட ஒன்று ரெண்டு சின்ன சின்ன வேலை தான் செஞ்சேன். பார்த்துருப்பீங்க, களி மட்டும் தான் கிண்டி கொடுத்தேன். மற்ற எல்லாமே என் ஒய்ஃப் தான் செஞ்சாப்புலைங்க. உடம்பு ஒரு மாதிரியே இருக்குது, உடம்பு சரியில்லை. இருந்தாலும் இதை கண்டிப்பாக அந்த நோம்பி கும்பிட்டே ஆகணும், ஒரு தடவை விட்டுட்டோம்னா வருஷம் தவறி போயிடும் அப்படின்னு சொல்லிட்டுங்க. ரொம்ப சிரமப்பட்டு தான் இந்த வேலை செஞ்சாப்புல. நானும் ஓரளவுக்கு அதான் சொன்னேன், களி மட்டும் தான் கிண்டுனாங்க, மற்ற எல்லாமே என் ஒய்ஃப் தான் செஞ்சாப்புல. என் பெரிய பையனுக்கு உடம்பு சரியில்லை, இப்போ தான் ரெண்டு நாளாக பரவாயில்லைங்க. சரினுங்க, ஒரு வழியாக எல்லாம் ரெடி பண்ணிங்க, பூஜை போட்டு சாமி கும்பிட்டுங்க சாப்பிட ஆரம்பித்தோம். லதா, என்ன பண்ணிட்டு இருக்கிற?
ம். ஒரு சிந்தி விட்றேன், விரதம் விட்றேன்.
விரதம் முடிக்கிறேன்னு சொல்லு.
ஆ.
நல்லா சாமி கும்பிட்டுக்க. சரி கிருத்திகா, பாரி சாப்பிடலாமா? ஓடிய ஓடிய ஓடிய, கமான் பாய்ஸ். என்னங்க எல்லாம் விருந்தா தடப்படணும்னு பார்க்குறீங்களா? நீங்கள் கண்டுபிடிக்க முடியாத சிரமம் தான். இது என்ன விசேஷம்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி மங்களிய நோம்பிங்க. அதாவது தாலி பாக்கியம் நிலச்சிருக்கோன்னு, புருஷங்களாம் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக சாமி கும்பிட்றதுங்க. பாருங்க, இதுதான் மங்கல்யம். இதை வச்சு அஞ்சு வகையான காய் படைச்சி சாமி கும்பிட்றது. பூசணிக்காய், வாழைக்காய், அவரைக்காய், புடலங்காய், வெண்டைக்காய், சாப்பாடு, உப்பு பருப்புங்க, தயிர், ரசம், வெண்டைக்காய் புளிக்குழம்பு. ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா இந்த நிகழ்ச்சியில் ஸ்பெஷலாக பார்த்தீங்கன்னா திருவாதிரை களிங்க. அரிசி மாவில் செய்கிறது, வெல்லம் போட்டு செய்கிறது திருவாதிரை களி அப்படின்னு தான் எல்லாத்துக்கும் தெரியும். என் ஒய்ஃபுக்கு உடம்பு சரியில்லைங்க, காய்ச்சல் காலையிலேருந்து. வெடிக்கத்தான் நாலு மணிக்கு எந்திரிச்சிங்க. கோழி கூப்பிட சாப்பாடுன்னு சொல்லுவாங்க. விரதம் இருக்கிறதுக்காக காலையில் நாலு மணிக்கே சா சாப்பிட்டாப்புல. சாப்பிட்டுங்க காலையிலேருந்து இப்போ முடிய எதுவுமே சாப்பிடல, விரதம் இருந்தாப்புல. நான் நல்லா இருக்கும் நான் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற விரதம் இருந்தாப்புல. இப்போ தான் சாப்பிட்டு இப்போ தான் விரதம் முடிச்சு சாப்பிட்றாப்புல. காய்ச்சலே நான் வேண்டாம் அடுத்த வருஷம் கும்பிடலாம்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் கேட்கல. கண்டிப்பாக செய்யணுங்க. உடம்பே சரியில்லை, ரொம்ப முடியாமல் இருக்கிறா. கிட்டத்தட்ட நூறு டிகிரி மேலே அடிக்குது காய்ச்சல். செஞ்சிட்டாப்புல. நாளைக்கு ஹாஸ்பிட்டல் கூட்டி போகணுங்க. அவ்வளோ இந்த பூஜை மேலே அவ்வளோ நம்பிக்கை என் ஒய்ஃபுக்கு. அந்த நம்பிக்கையை கெடுக்கக்கூடாதுங்க. நானும் கூட இருந்து சப்போர்ட் பண்ணேங்க.
வாங்க நீங்களும் சாமி கும்பிடலாம், வாங்க சாப்பிடலாம். நன்றிங்க, அடுத்து சந்திக்கலாங்க.